Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை எல்லாருக்கும் தெரிந்த வசனம், Matthew chapter 5 verse 9, மத்தேயு 5:9. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுடைய தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சமாதானமாய் இருக்கிறது ஒண்ணு, சமாதானம் பண்ணுகிறது ஒண்ணு. சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிறது ஒன்று, சமாதானத்தை காத்துக் கொள்ளுகிறது ஒன்று, சமாதானம் பண்ணுகிறது ஒன்று. நீங்க சமாதானத்தை முதலாவது பெற்றிருக்கிறீர்களா? பெற்ற சமாதானத்தை காத்துக்கொள்ள முடிகிறதா? மற்றவர்களுக்கு மத்தியில சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்கிறீர்களா? இல்ல உண்டை விட்ட ரெண்டாக்குகிறவர்களா இருக்கிறீர்களா? இல்ல பின்னால ஒண்ணு முன்னால ஒண்ணு பேசுகிற ஆட்களா இருக்கிறீர்களா? இல்ல போட்டு கொடுக்கிற ஆட்களா இருக்கிறீர்களா? இல்ல தூண்டி விடுகிற ஆட்களா இருக்கிறீர்களா? இல்ல ஒருத்தர் பேரை கெடுத்து பேசுகிற ஆட்களா இருக்கிறீர்களா? வஞ்சகம் சூதும் நிரம்பின ஆட்களா இருக்கிறீர்களா? அடுத்தவங்களை குறித்து மெஷர் பண்ணி எடை போட்டு பேசுகிற ஆட்களா இருக்கீங்களா? இதெல்லாம் கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறார். 25 வருடங்களா இந்த ஊழியத்தை செய்ய கர்த்தர் இரக்கம் பாராட்டி இருக்கிற தேவன் போட்ட பிச்சை. ஆனால் ஒரு நாள் கூட ஒருத்தரை குறித்து நாங்கள் பேசினதே கிடையாது. யாரை குறித்தும் பேசினதாய் சரித்திரம் கிடையாது. தைரியமாய் நின்று சொல்ல முடியும், பரலோகம் சாட்சி, என்னோடு கூட பல வருஷமாய் பயணிக்கிற எங்கள் வீட்டு பிள்ளைகள் சாட்சி. இன்றைக்கு சொல்கிறார், சமாதானம் பண்ணுகிறவனாயிருங்கள், சமாதானத்தை சுதந்தரிக்க பழகிக் கொள்ளுங்கள். உலகம் தரும் சமாதானம் சமாதானம் அல்ல, அவருடைய சமாதானமே நித்திய சமாதானம். உலகம் தரும் சமாதானம் சில நொடிகள், பிறகு அது வேதனையும் கண்ணீரும் உபத்திரவம் தான். ஒரு மணி நேரமா பீச்சில் உட்கார்ந்துருந்தேன், மைண்ட் ரிலாக்ஸ்டா இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணீங்க? வீட்டுக்கு தானே வந்தீங்க. அடுத்த பிரச்சனை தொடங்கிடுச்சா? சமாதானம் போச்சா? யோசிச்சு பாருங்க. 3 மணி நேரம் சினிமா தேட்டர்ல உட்கார்ந்துருந்தேன், சந்தோஷமா இருந்தீங்க அப்படிங்களா சார்? சினிமா தேட்டர் முடிச்சுட்டு வீட்டுக்கு தானே வந்தீங்க, சமாதானம் உங்களுக்கு நிரந்தரமா இருந்துச்சா? இல்ல இல்ல. நான் சொல்லுகிற சமாதானம் நிரந்தர சமாதானம், நித்திய சமாதானம். சமாதான பிரபு என்று அவருக்கு பேருண்டு. சமாதானத்தை நதியை போல ஊற்றுவாராம். உங்கள் வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று ஷாலோம் என்று கர்த்தர் டிக்ளேர் பண்ணுகிறார். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய புத்திரர். They are son of God. இன்றைக்கு தேவனுடைய புத்திரராய் மாற்றுவாராக. சமாதானம் பண்ணுங்க, குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. நல்லது செய்ய போய் சில நேரம் தீமை வந்திருக்கலாங்க. நான் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். சிலருக்கெல்லாம் நல்லது செய்ய போய் அவங்க புரிஞ்சுக்காம என்னையே குற்றப்படுத்தினவர்களும் உண்டு. நான் இன்னைக்கு அந்த குடும்பங்களை நான் நேசிக்கிறேன், நான் அவங்களை நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்துகிறேன்.
ஆனா அந்த பழைய அன்பு குறைந்து விட்டது என்று நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறேன். சரி போகட்டும், யாரோடு பேசுகிறார் என்று எனக்கு தெரியாது. சமாதானம் பண்ணுகிற ஒரு பாத்திரமா இருப்பாராக. இன்றைக்கு வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வீட்டுக்குள்ள சமாதானமே இல்லை, நிம்மதியே இல்லை, நிம்மதியான சாப்பாடே இல்லை, நிம்மதியான உறக்கமே இல்லை, நிம்மதியான வாழ்வே இல்லை. காசு கொட்டுது, சமாதானம் இல்லை. காசு கொடுத்து சமாதானத்தை வாங்க முடியாது அண்ணாக்கா. கணவன் மனைவிக்குள்ள சமாதானத்தை கொடுக்கிறது கர்த்தர் தான். உங்க IT job உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்காது. நீங்க வாங்குற சம்பாத்தியம் more than a lakhs that cannot bring the peace. உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர் கர்த்தர், கர்த்தர், கர்த்தர். பெரிய அரண்மனை வீட்டுக்குள்ள பங்களா வீட்டுல இருக்கிறதால் சமாதானம் கிடைத்துவிடும் என்று எண்ணாதிருங்கள். இந்த நேரத்துல கூட தூக்கம் இல்லாம உட்கார்ந்த உண்டு. மிட் நைட்ல தூங்காம உட்கார்ந்து விழித்திருந்து போராடி கொண்டு தூக்கம் இல்லாமல் கலங்கி கொண்டிருக்கிற ஆட்கள் உண்டு. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார், கொடுத்தே தீர்வார். ரிலாக்ஸ்டா சமாதானமான ஒரு நித்திரை இன்று இரவு உண்டாகட்டும். Take this prophetic word. இந்த நாள் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை ஆசீர்வதிப்பாராக. வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறி போயிட்டு என் இயேசு தொட்டு சுகமாக்குறார். Be healed in Jesus' name. Amen, amen, amen. God bless you.